அளவுக்கு சொல்லிக்க. இவ்வளவுதானே திக்ரு. நீ சத்தத்தையும் போட்டுக்கிட்டு மைக்கையும் போட்டுக்கிட்டு சொன்னா என்ன அர்த்தம் இது? அல்லாஹ் வந்து எப்படி திக்ரு செய்ய, இறைவனை துதிக்கிறது எப்படி செய்யணும்? மெதுவா செய்யுங்கப்பா, அதான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். அப்ப அல்லாஹ்வை திக்ரு செய்வது வந்து மனசுக்குள்ள செய்யணும் பொழுது சத்தம் போட்டு செய்யக்கூடாது. அப்படி சத்தம் போட்டு செஞ்சாலும் குறைஞ்ச சத்தத்துல, எவ்வளவுக்கு நம்ம கம்மி பண்ண இயலுமோ அவ்வளவு சத்தத்துல செய்யணும். இதெல்லாம் கண்டிச்சா கோபம் வருது. விளங்கிட்டு உங்களுக்கு என்னண்டு? நம்ம ஏன் இதெல்லாம் மறுக்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு மேலாக நம்ம நேசிக்கிறோம். அவங்களுடைய வழிகாட்டுதல்ல ஒண்ணு கூட விட்டுறக்கூடாதுங்கிறதுக்கு தான் இதை சொல்றோம். இந்த மாதிரி மௌலுது பாத்தியா இதெல்லாம் இருக்கிறோம். அடுத்து என்ன, அவுலியாக்களை திட்டுறாங்க, ரசூலுல்லாவை திட்டுறாங்கன்னு சொல்ற மாதிரி அடுத்து என்ன பண்ணுவாங்க மக்கள்கிட்ட போய்கிட்டு, இந்த வஹாபி கூட்டம் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு ரசூலுல்லாவும் பிடிக்காது அவுலியாவும் பிடிக்காது. மக்கள் பார்ப்பாங்க, ஆமா தர்காவுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்றாங்க, இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு மக்கள் நினைச்சிடுறாங்க. நம்ம என்ன அவுலியாவை திட்டுறோம்? அட அவுளி இப்ப ரசூல்லாவை போய் ரசூல்லாட்ட போய் கேட்காதேன்னு சொன்னோம். ரசூல்லா திட்டவா செஞ்சோம்? ரசூல்லா தான் சிறந்தவர்கள், அவங்கள அல்லா இடத்துல வைக்காதீங்கன்னு சொன்னா திட்டுறதா? இப்ப நான் உங்களை நேரம் சொன்னேனே, ரசூல்லா திட்டுறதா அர்த்தம் அதுக்கு? ஆரம்பத்துல சொன்ன உயிருக்கு மேல ரசூல்லா நேசிங்கிற, ரசூல்லா சொன்ன ஒவ்வொன்றையும் வாழ்க்கையில கடைப்பிடிங்கிறோம், அது தனி. அவங்கள தூக்கிட்டு போய் அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கிறது தனி. அல்லாஹ்வுடைய இடத்துல ரசூல்லா வைக்காதுன்னா ரசூல்லா திட்டுன்னு அர்த்தமா? ரசூல்லாவை அங்க வைக்க கூடாதுன்னா அவங்களுக்கு கீழே உள்ளால எப்படி வைப்ப? எங்க கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சு ஆதாரத்தோட கிறுக்கு பயல்களை நீங்க அவுளியான்னு சொன்னா அதை திட்டி இருப்போம், இல்லைன்னு சொல்லல. எதை திட்டுறோம்? எங்களுக்கு தெரியும், ஒருத்தன் பீடி குடிச்சுக்கிட்டு கிறுக்கனை கொண்டே கட்டி போட்டு வச்சிருந்தாங்க எங்க பீமா பள்ளியில. நான் ஒரு பாட்டு படிப்பார்ல, அடியாருக்கு அருள் செய்யும் அம்மா அழகான கடலோரம் வாழ்கின்ற பீமாண்டு. அந்த பீமா பள்ளி தர்காவுல ஒரு கிறுக்கனை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. கிறுக்கன் செத்து போயிட்டான். எங்களுக்கு தெரியும் அந்த கிறுக்கனை உயிரோட நாங்க பார்த்திருக்கிறோம். அவனை கொண்டு போய் போச்சு வச்சு போட்டு பீடி மஸ்தான் அவுளியாங்கிறான். பீடி குடிக்கிறது அவுளியாவுக்கு எதிரானது. பீடி குடிக்கலாமா ஒரு முஸ்லீம்? அது நல்லதா? மார்க்கத்துல நல்லதா? உடம்புக்கு நல்லதா? சாராயம் குடிக்கிறத விட கெட்டது பீடி சிகரெட்டு. இதை ஒரு முஸ்லீம் குடிப்பானா? அவுளியா குடிப்பாரா? பீடி கட்டும் கையுமா உட்கார்ந்துக்கிறது பீடி மஸ்தான் அவுளியாங்கிற இதை திட்டி இருப்போம். அனிப்புள்ளைய போச்சு வச்சுக்கிட்டு அனிப்புள்ள அவுளியாங்கிற, குரங்க போச்சு வச்சுக்கிட்டு அனுமார அவுளியாங்கிற, யானையை போச்சு வச்சுக்கிட்டு யானை அவுளியாங்கிற பொட்டல் புதூர்ல இந்த வடக்கம்மா பட்டணத்துல குரங்க போச்சு வச்சுக்கிட்டு அனுமார அவுளியாங்கிறான். சட்டி மஸ்தான் அவுளியா, பொட்டி மஸ்தான் அவுளியா, மஸ்தான் அவுளியாங்கிறான். மஸ்துனா போதைன்னு அர்த்தம், மஸ்தான்னா போதையில மிதந்த கஞ்சாவுல மிதந்தவன் அர்த்தம். நீனே கஞ்சாவுல மிதந்தவன் அப்படி அவுளியாவோடு இருப்பான். மஸ்தான்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு அவுளியா எப்படி சொல்ற? மஸ்துக்கு என்ன அர்த்தம்? மஸ்துனா போதை, மஸ்தான்னா அப்படி போதையில மிதக்கிறவன். எப்ப பார்த்தாலும் கஞ்சாவும் கையுமா இருந்தா அவனை மஸ்தான்பாங்க. நீ மஸ்தான்னு சொல்லிக்கிற அப்புறம் அவுளியாவுங்கிற. அவுளியா எப்படி மஸ்தானா இருப்பாரு? மஸ்தான் எப்படி அவுளியாவா இருப்பாரு? ரெண்டுக்கும் ஒத்த வராதப்பா. சூடான ஐஸ் மாதிரில இருக்குது.
சூடா இருந்தா ஐசா இருக்காது, ஐசா இருந்தா சூடா இருக்காது, மஸ்தானா இருந்தா அவுளியா இருக்க முடியாது, அவுளியாவா இருந்தா மஸ்தானா இருக்க முடியாது. நீ என்ன பண்ற? குணங்குடி மஸ்தான் அவுளியாங்கிற, கட்டி மஸ்தான் அவுளியாங்கிற, பொட்டி மஸ்தான் அவுளியாங்கிற, சட்டி மஸ்தான் அவுளியாங்கிற, இதெல்லாம் என்னங்கடா இது? இதை சொல்லி இருப்போம். உன் பேர்லயே தெரியுது, நாங்களா பேர் வச்ச மஸ்தான், நீ தான் மஸ்தான்ங்கிற, மஸ்தானா லூசு, அவனு போய் அவுளியாங்கிறியான்னு கேட்டிருப்போம். இது அவுளியா திட்டுன்னு அர்த்தமா? என்ன கேட்டிருப்போம்? நீ அவுளியாவுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லும் பொழுது அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவுளியாக்கெல்லாம் அவுளியா யாரு உங்களுக்கு? அவுளியாக்கெல்லாம் அவுளியா யாரு? ஒருத்தர் இருப்பாரு, அப்துல் காதர் ஜிலானி. அவர் இருக்கிற பகதாதிலே போட்டு தள்ளிவிட்டாங்க. ஏன் தடுக்கல அவரு? ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒரு சக்தியும் கொடுக்கல. இந்த இருக்கு பக்கத்துல ஏர்வாடி மனநோயாளிகள் எல்லாம் பிடிச்சி தீ பிடிச்சி செத்தாங்களே, தடுத்தார வந்து ஏர்வாடில கொண்டு கட்டி போட்டாங்க இல்லைங்க மெண்டல்களை. மெண்டல்லாம் காலியாக 47 பேர் செத்தான். வாயில்ல ஜீவ மாதிரி பிள்ளைங்க, அதை போய் காப்பாத்தினாரா? இதெல்லாம் இல்ல, இது மாதிரி சொல்லி இருப்போம். எதுக்கு அங்க போய் கேக்குறீங்க? அல்ல பத்தாத உங்களுக்கு? அட எப்ப ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு எப்ப போவோம்? புருஷன் இருக்கிறான், அல்ல வாப்பா இருக்கிறாரு, வாப்பா வசதியா இருக்காருங்க, என்ன வேண்டாலும் வாங்கி தரவரா இருக்காரு, அன்பு உள்ளவரா இருக்காரு, இரக்கம் உள்ளவரா இருக்கிறாரு, நல்ல செல்வாக்கு உள்ளவரா இருக்கிறாரு. அப்படி அவர்கிட்ட போய் கேட்காம பக்கத்து வீட்டுல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன், திருவோடு படுத்து கிடக்குறான். அவன்கிட்ட போய் ஒரு 4 நாள் இருக்குமான்னு கேட்டா உன்னை என்னத்தை கொண்டு அடிக்கிறது? ஏன்டா படைச்ச ரப்பு அவ்வளவு அவ்வளவு அவன் கையில வச்சிருக்கிறான், என்ன வேண்டாலும் தருவான், அவனுக்கு முடியாது எதுவுமே இல்ல, அவனுக்கு ஆகாத கதையே இல்ல, கஜானா காலி ஆகாது, உன் மேல பிரிய வச்சிருக்கிறான், ஏன்டா கேட்க மாட்டேங்கிறேன்னு கேட்கறான், கேட்காட்டி கோவப்படுறான். அவனை விட்டுப்புட்டு அவன்கிட்ட நான் போய் கையேந்திக்கிட்டு இருக்கேன், யாரெல்லாம் கேட்கிறேன், எல்லா அவளியும் அவன்கிட்ட தான் கேட்பாங்க. அப்ப நாங்கெல்லாம் பிச்சைக்கார ஆளுக்க, நீ போய் பிச்சைக்காரன் போய் கேட்டா, நீ பிச்சைக்காரன் போய் கேட்கிற, அப்ப அவுளியாட்ட நீ போய் கேட்டா பிச்சைக்காரன் பிச்சை கேட்கிற மாதிரி நீ இருக்கிற. எதுக்கு அல்ல அழகா கேட்கிறான், முத்தாய்ப்பாக கேட்கிறான். என்ன கேட்கிறான்? வயுஹவ்விஃபூனக பில்லதீன மின் தூனிஹி, அல்லாஹ் அல்லாத சக்திகளை சொல்லி உன்னை பயமுறுத்துகிறார்கள். அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, அடியானுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? இந்த ஒரு வார்த்தை சிந்திச்சுக்க. நீ சரியான மார்க்கத்தில் செல்ல நினைத்தால் ஒவ்வொரு வினாடியும் இந்த ஆயத்தை ஞாபகம் வச்சுக்க. என்ன வச்சுக்கிறேன்னு? அலைஸல்லாஹு பிகாஃபின் அப்தா, படைச்ச இறைவன் எனக்கு போதாதா? அவனுக்கு என்ன முடியல, என்ன முடியலன்னு நான் வேற இடத்துக்கு போகணும். எல்லா அதிகாரத்தையும் கையில் வைத்திருக்கிற அந்த ஒரு இறைவன் தான் கேட்போம் என்பதை சொல்லித் தருவதற்குத்தான் Thowheed ஜமாத். அந்த ஒரு இறைவனை அஞ்சுகிற கூட்டமாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த ஜமாத்துகளுடைய அடக்குமுறை, இந்த பணங்காட்டு நரி வந்து சலசலப்புக்கு அஞ்சாதும்பாங்க.
சலசலன்னு சத்தம் கேட்டா நரிகை ஓடிரும். பனங்காட்டுல இருந்து பழவன் நரி ஓடுமா? பனங்காட்டுல அடிக்கடி கேட்டு கேட்டு பழகி போச்சு. சரசரன்னு இலை உரசும், சரசரன்னு சத்தம் கேட்கும், அது பாட்டுக்கு நிக்கிய. அதுக்கு தெரியும் இந்த ஓலை உரசுறதுனால வரக்கூடிய சத்தம். நீங்க உரசுற உரை எங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நடக்காது, நல்லா குறிச்சு வச்சுக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தை இந்த யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவங்க புள்ள குடும்பம் பொண்டாட்டி எல்லாம் Thowheedh ல போய் இருக்குது, விளங்காம இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த மாதிரி யார் எதிர்க்கிறார்களோ அங்க வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சிருச்சு. குறிச்சு வச்சுக்கிறீங்க, 2 வருஷத்துல இன்ஷா அல்லாஹ் இருமேனி பள்ளி Thowheed ஜமாத் பள்ளி. நீங்க கணக்கு போடுறீங்களா, எல்லாம் எடுபட்டு போயிருவீங்க, சீன் அவுட் ஆயிருவீங்க. எத்தனை ஊர்ல ஆயிருச்சு. ஒரு நேரம் வரும், இளைஞர்கள் ஈர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் ஈர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால நம்முடைய பணிகளை தொடர்ந்து விடாமுயற்சியோடு செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் திருமறை Quran உடைய போதனைப்படியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதல் படியும் நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு Dhava அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله.